திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் குருபூஜையை முன்னிட்டு திருநல்லூர் பெருமணம் பதிகப்பாடல். பண் அந்தாளி குறிஞ்சி, இராகம் சாமா. திருச்சிற்றம்பலம். கல்லூர் பெருமணம் வேண்டா கழுமலம் பல்லூர் பெருமணம் பாட்டு மெய்யாய்த்தில சொல்லூர் பெருமணம் சூடலரே தொண்ட நல்லூர் பெருமணம் மேயனம் வாணி தருமணல் ஊதம் சேர் தன்கடல் நித்திலம் பருமணலா கொண்டு பாவை நல்லார்கள் வருமணம் கூட்டி மனம் செய்யும் நல்லூர் பெருமணத்தான் பெண்ணோர் பாகம் கொண்டானே. அன்புரு
அன்புறு சிந்தையர் ஆகி அடியவர் நண்புறு நல்லூர் பெருமணம் மேவி நின்று இன்புறும் எந்தை இணையடியேத்துவார் துன்புறுவாரல்லர் தொண்டு செய்வாரே.
வள்ளியந்தோளுடை ஆர்ப்பது போர்ப்பது கொல்லியல் வேலத்து உரிவிரி கோவணம் நல்லியலாதொலோ நல்லூர் பெருமணம் புல்கிய வாழ்க்கையம் புண்ணிய நார்கே.
ஏறுகந்தீரிடு காட்டெறி வன்னிரு நீருகந்தீர் நிறை ஆர்விரி தேன்கொன்றை நாருகந்தீர் திரு நல்லூர் பெருமணம் வேறுகந்தீர் உமை கூறுகந்தீரே.
சிட்டவட்டர்க்கு எலியான் செங்கன் வேட்டுவ பட்டம் கட்டும் சென்னி யான் பதியாவது நட்ட கொட்டாட்டரா நல்லூர் பெருமணத்து இட்டப்பட்டார் ஒத்தீரலம்பிரானிரே. மேகத்த கண்டன் என் தோழன் வெண்ணீற்றுமை பாகத்தன் பாய்புலி தோளொடு பந்தித்த நாகத்தான் நல்லூர் பெருமணத்தான் நல்ல போகத்தன் யோகத்தையே புரிந்தானே. தக்கிருந்தீரன்று தாளாளரக்கனை உக்கிருந்தொல்க உயர்வரை கீழிட்டு நக்கிருந்தீரின்று நல்லூர் பெருமணம் புக்கிருந்தீரியமை போக்கருளீரே.
ஏலும் தன் தாமரை யானும் இயல்புடை மாலும் தன் மாண்பரே என்றிலர் மாமரை நாளும் தம் பாட்டென்பர் நல்லூர் பெருமணம் போலும் தம் கோயில் புரிசடையார்க்கே. ஆதரமனோடு சாக்கியர் தாம் சொல்லும் பேதைமை கேட்டு பிணக்குரு வீர்வமின் நாதனை நல்லூர் பெருமணமேவிய வேதன தாழ்தொழ வீடலிதாமே. நறும்பொழில் காழியுள் ஞான சம்பந்தன் பெரும்பத நல்லூர் பெருமணத்தானை உறும்பொருளால் சொன்ன ஒன் தமிழ் வல்லார்க்கு அரும்பழி பாவம் அவலம் இலரே. ஏ திருச்சிற்றம்பலம்.